மக்களின் முதல்வர் எம்ஜிஆர் தமிழக அரசியல் மற்றும் வரலாற்றில் நாயகனாக பதிந்தவர். திருப்பூரில் வாழ்ந்த கொடிகாத்த குமரனின் மனைவி ராமாயி அம்மாள் கணவரின் தியாகத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை சந்தித்தார். இந்த செய்தி முதல்வர் எம்ஜிஆருக்கு தெரிய வந்தபோது அவர் உடனே அவரை நேரில் சந்திக்க விரைந்தார். அம்மா, நான் உங்கள் மகன் எம்ஜி ராமச்சந்திரன் என்று உருக்கமாக கூறிய எம்ஜிஆர் ஒரு மகன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார். அந்த தாயும் எம்ஜிஆரை தனது மகனாக ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் எம்ஜிஆரை என் மகன் சென்னையில் இருக்கிறார் என்று பெருமையாக கூறினார். மற்றொரு நிகழ்வு, எம்ஜிஆர் மீது எதிர்க்கட்சிகள் வருமான வரி செலுத்தவில்லை என்று புரளியை பரப்பினார். இதைக் கேட்ட ஒரு இஸ்லாமிய தாய் ஒருவர் தனது மகனை அழைத்து, உன் அண்ணன் எம்ஜிஆர் வரி செலுத்தாமல் இருக்கிறார். அவர் தன் சம்பாத்தியத்தை எல்லாம் தர்மமாக பயன்படுத்திவிட்டார். நாம் நம் சொத்துக்களை அவருக்கே மாற்றிவிடலாம் என்றார். மகனும் சம்மதித்து விட்டார். எம்ஜிஆருக்கு இது பற்றிய தகவல் கிடைத்தபோது அவர் நெகிழ்ந்து, உங்களின் பாசத்திற்கு நான் தலைவணங்குகிறேன். ஆனால் உங்கள் சொத்துக்களை மாற்ற வேண்டாம் என்று பதில் அளித்தார். அந்த தாயார் இறுதி நேரத்தில் என் மகனை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டபோது எம்ஜிஆர் நேரில் சென்று அவரை சந்தித்தார். மகனை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த தாய் தன் வாழ்வை நிறைவு செய்தார். இந்த காட்சிகள் எம்ஜிஆரின் மனதை உருக வைத்தன. இதுதான் பின்னாளில் அவர் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வர உந்துதலாய் அமைந்தது. மற்றொரு நிகழ்வு 1980களின் தொடக்கம். தமிழ்நாட்டில் காவிரி நீர் திறக்காததால் பயிர்கள் வாடும் நிலை. தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் வழக்கமான அரசியல் பேச்சுவார்த்தைகள் பலமுறை நடந்திருந்தாலும் தண்ணீர் விடுவிக்க எந்த முடிவும் எட்டப்படவில்லை. அன்றொரு நாள் காலையில் எம்ஜிஆர் சில அதிகாரிகளுடன் சென்னையில் இருந்து பெங்களூருக்கு விமானம் ஏறினார். விமான நிலையத்திலேயே கர்நாடக கல்வி அமைச்சர் ரகுபதிக்கு தகவல் அனுப்பினார். அமைச்சர் ரகுபதியும் பரபரப்புடன் வந்தார். என்ன விஷயம் என்று குழப்பத்துடன் இருந்த ரகுபதி எம்ஜிஆரின் அழைப்பை ஏற்று அவருடன் காரில் ஏறினார். ஆனால் எம்ஜிஆர் அரச அலுவலகத்துக்கு போகவில்லை. அவரின் காரை நேராக ரகுபதியின் வீட்டுக்கே செல்லச் சொன்னார். ரகுபதியின் தாய் எம்ஜிஆரை மகிழ்ச்சியுடன் வரவேற்று சிற்றுண்டி பரிமாறினார். எம்ஜிஆர் சாப்பிட்டாலும் அருகில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை மட்டும் குடிக்கவில்லை. ஏன் தண்ணீரை குடிக்கவே இல்லை, வேண்டாமா என்று ரகுபதியின் தாய் கேட்டார். அப்போது எம்ஜிஆர் தண்ணீர் கோப்பையை பார்க்க சிறு சிரிப்புடன் ரகுபதியை நோக்கினார். தண்ணீர் வேண்டும்தான், ஆனால் உங்கள் மகன் கொடுக்க மாட்டேன் என்கிறாரே, அப்புறம் நான் எப்படி குடிப்பது? அந்த ஒரு கேள்வியில் ரகுபதிக்கு எம்ஜிஆர் வந்த நோக்கம் அவருக்கு புரிந்தது. ரகுபதி உடனடியாக கர்நாடகா பொதுப்பணித்துறை அமைச்சர் தேவகவுடாவை அழைத்தார். மூவரும் மருத்துவமனையில் இருந்த முதல்வர் ராமகிருஷ்ண ஹெக்டேவை சந்திக்கச் சென்றனர். அந்த சந்திப்பில் கர்நாடகாவில் உள்ள தண்ணீர் நிலவரம் பற்றிய விவாதம் நடந்தது. கர்நாடக அரசு உடனடியாக தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்துவிட முடிவு செய்தது.
பரபரப்பாக செய்திகளும் வெளிவந்தன. முதல்வர் எம்ஜிஆர் கர்நாடக முதல்வர் ராமகிருஷ்ண ஹெக்டேவை மருத்துவமனையில் சந்தித்து நலம் விசாரித்தார் என்றதே அதிகாரப்பூர்வ தகவல். ஆனால் உண்மையில் அந்த சந்திப்பின் காரணம் காவிரி பிரச்சினை. அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை இல்லாமல், பெரிய அரசியல் சூழ்ச்சிகளுக்கு இடமின்றி தன் மதிநுட்பத்தால் எம்ஜிஆர் தண்ணீரை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். காவிரி பிரச்சினை இன்னும் தீர்ந்துவிடவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் எம்ஜிஆர் செய்த செயல் தலைமைத்துவம், மதிநுட்பம் மற்றும் உணர்வு பூர்வ அரசியல் இந்த மூன்றையும் ஒரே சந்திப்பில் பயன்படுத்திய மிகச்சில தலைவர்களில் ஒருவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கருத்துக்களை காமெண்ட் செய்யவும் மற்றும் MAYO MAX TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.